அன்பு நேயர்களே வணக்கம். நாளை புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை. இந்த புரட்டாசியில் ரெண்டு சனிக்கிழமை வந்து மகாலயத்தில் போயிடுச்சு. அதனால் இந்த மூன்றாவது சனிக்கிழமை என்பது நம்ம அவசியம் கோவிந்த பெருமாளை நினைக்க வேண்டிய ஒரு நல்ல நாள். சனிக்கிழமைனாலே பெருமாளுக்கு உரியது தானே. அதுவும் புரட்டாசி. இந்த புரட்டாசி அப்படி என்றாலே ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு பேர் இருக்கிற மாதிரி இந்த புரட்டாசியை வந்து விரத மாதம் என்று இருப்பார்கள். பெருமாளுக்கு திருமலையில் பிரம்மோற்சவம் நடக்கும், நவராத்திரி பிரம்மோற்சவம். இந்தியா முழுவதும் இந்த சனிக்கிழமை அன்னைக்கு கோவிந்த பெருமாளை நினைத்து தளியல் போடுவார்கள். அது நம்முடைய கலாச்சாரம், அது நம்முடைய மரபு. இன்றைக்கி பார்த்தோம்னா வெளிநாட்டிலே கூட பல பெருமாள் கோயில்களில் பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்திலே, அது சிங்கப்பூராக இருக்கட்டும், இல்லாட்டி போனால் அமெரிக்காவாக இருக்கட்டும், இங்கெல்லாம் கூட பிரம்மோற்சவங்கள் நடைபெறுகின்றன. அங்கே உள்ளவர்கள் புரட்டாசி தளியல் போடுகின்றார்கள், கோவிந்த நாம சங்கீர்த்தனத்தை பாடுகின்றார்கள். காரணம், கோவிந்த நாமம் போல உயர்வான நாமம் எதுவுமே கிடையாது. அதுவும் அந்த திருப்பதி பெருமாளுக்கே உரிய நாமம் அது. இப்போ திருவரங்கத்தில் போனால் ரங்கா ரங்கான்னுட்டு தான் கோஷம் போடுவாங்க. ஆனால் திருமலையிலே அந்த படியேறி போகின்ற பொழுது இந்த கோவிந்த நாம சங்கீர்த்தனம் தான் இருக்கும். இது எல்லா இடங்கள்லையும் இருக்குது. நீங்கள் தெற்க பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் திருவண்ணாமலை அப்படின்னுட்டு ஒரு திவ்யதேசம் இருக்குது. அங்கே ஸ்ரீனிவாச பெருமாள் இருக்கிறார். திருச்சியில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீனிவாச பெருமாள் இருக்கிறார். அந்த இந்திரா நகரில் சீனிவாச பெருமாள் இருக்கிறார். கடலூரில் திருப்பாதிரிபுரியில் பார்த்தோம்னா அங்கே பெருமாள் இருக்கிறார், அலர்மேல் மங்கத்தாயார் இருக்கிறார். இப்படி பல இடங்களில் திருவகீந்திபுரம் எடுத்துக்கிட்டோம்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திருப்பதியில் நேர்த்தி கடன் செய்ய முடியாதவர்கள் கூட அந்த திருவகீந்திபுரத்திலே, தொண்டை நாட்டு திருத்தலமான திருவகீந்திபுரத்திலே நேர்த்தி கடன் செய்கிறார்கள். அங்கேயும் சனிக்கிழமை ரொம்ப விசேஷம். அங்கே மொட்டை அடிச்சுக்கிறதுக்கு என்ன, காது குத்துறது என்ன, நேர்த்தி கடன்கள் மாவிளக்கு போடுவது என்னன்றாங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி அண்ணன் கோயில் திருவெள்ளக்குளம், அண்ணா அடியேன் இடரை களையாயேன்னுட்டு திருமங்கை ஆழ்வார் சொல்கிறார் இல்லையா, அந்த இடம் அப்படியே ஸ்ரீனிவாச பெருமாள் தான் அங்கேயும் இருக்கிறார், அலர்மேல் மங்கை தாயார் தான் இருக்கிறார். அப்படி எல்லா இடங்களிலேயுமே சனிக்கிழமையானது விசேஷம். அந்த சனிக்கிழமை தளியலும் கோவிந்த நாம கோஷமும் இல்லாத ஒரு ஊரே இருக்க முடியாது. காரணம், அது பாவங்களை எல்லாம் தீர்க்கும், புண்ணியங்களை எல்லாம் சேர்க்கும், நமக்கு புது வாழ்வு தரும். கவியரசு கண்ணதாசனுக்கு வந்து திருப்பதி பெருமாள் மேலே ரொம்ப ரொம்ப பிரியம். அவர் மாதத்துக்கு ஒரு தரமாவது திருப்பதி பெருமாளை பார்க்காம இருக்க மாட்டார்.
அந்த திருப்பதிக்கு போய் வந்தாலே என்னுடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ சந்தோஷங்கள், எவ்வளவோ முன்னேற்றங்கள் அப்படின்னுட்டு அவர் மனசார சொல்லுவார். அதை எழுதியே இருக்கிறார். அவர் குமுதத்தில் வாரம் ஒரு முறை எழுதுகின்ற பொழுது அந்த திருப்பதிக்கு தான் போயிட்டு வரதை பற்றியும், திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் அவருடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பதை பற்றியும் அவர் சொல்லியிருக்கிறார். அது ஒரு பாட்டே எழுதியிருக்கிறார். திருப்பதி சென்று திரும்பி வந்தால் ஒரு திருப்பம் நேருமடா, உன் விருப்பம் கூடுமடா, நீ திறந்திட நினைக்கும் கதவுகளெல்லாம் தானே திறக்குமடா, நீ திறந்திட நினைக்கும் கதவுகளெல்லாம் தானே திறக்குமடா, உன்னை தர்மம் அணைக்குமடா. என்ன அழகான பாட்டு பாருங்க. ஊருக்கு மறைக்கும் உண்மைகளெல்லாம் வேங்கடம் அறியுமடா, திரு வேங்கடம் அறியுமடா. நீ உண்மையை சொல்லி நன்மையை கேட்டால், உனக்கு என்ன வேணுங்கிறத பெருமாள் கிட்ட உன்னுடைய தப்பையெல்லாம் ஒத்துக்கிட்டு கேட்டோம்னா உனக்கு எல்லாம் நன்மையே நடக்கும். உன் கடன் தீருமடா, செல்வம் உன்னிடம் சேருமடா. தன்னுடைய சொந்த அனுபவத்தை சொல்றார். எரிமலை போலே ஆசை வந்தாலும் திருமலை தணிக்குமடா, எரிமலை போலே ஆசை வந்தாலும் திருமலை தணிக்குமடா. உன் எண்ணங்கள் மாறும், வண்ணங்கள் மாறும், நன்மைகள் பிறக்குமடா. நம்முடைய மனது நல்லதையே நினைக்குமடா. திருப்பதி போயிட்டு வந்தா இதுவே ஒரு பெரிய விஷயம் இல்லையா? மனசு வேற எங்கேயும் செல்லாம நல்லது நினைக்குது இல்லையா? நல்லது நினைந்தாலே எண்ணங்கள் மாறிவிடுகிறது, வண்ணங்கள் மாறிவிடுகிறது, வாழ்க்கை மாறிவிடுகிறது. அதுக்கு தான் இந்த திருப்பதி தளியல். அப்போல்லாம் யாத்ரீக மஞ்சள் வேட்டி கட்டிக்கிட்டு இந்த சனிக்கிழமையெல்லாம் வீதி ஊர்வலம் வந்து கோவிந்தராம கோஷத்தை போட்டு அதில் சாமி வந்து அந்த சாமி இவர் செய்த குற்றங்களை எல்லாம் சொல்லி அந்த குற்றங்களுக்கெல்லாம் பிராயச்சித்தம் செய்து அப்போதைக்கு அப்போதே வாழ்க்கையினுடைய குற்றங்களெல்லாம் தீர்த்து கொள்ளப்படும். அதனால் புது வாழ்வு பிறக்கும். இந்த தளியல் சனிக்கிழமை தளியலானது சனி தோஷத்தை மட்டும் கிடையாது, எல்லா கிரக தோஷங்களையும் போக்கும். காரணம், எல்லா கிரகங்களும் எங்கே இருக்குது? அங்கே பெருமாள் முன்னாடி இருக்குது இல்லையா அந்த படி, அந்த படியில் எல்லாம் படுத்து கிடக்குது. எந்த கிரக தோஷங்களும் திருப்பதி கோவிந்தனை சொல்லுகின்ற பொழுது எடுபடுவது கிடையாது. ஒரு புது ஜாதகமே பெருமாள் எழுதி கொடுத்துருவார். எவ்வளவு தோஷங்கள் இருந்தாலும் அது மாறிவிடும். அப்போ அந்த தளியலை எப்படி பண்ணணும்? நம்ம முன்னோர்களெல்லாம் சொல்லி இருக்கிறாங்க, உஞ்ச விருத்தி பண்ணணும். அன்னைக்கு நல்லா வீட்டை எல்லாம் கழுவி தூய்மைப்படுத்தி விளக்கேற்றி வச்சு கோலம் போட்டு புதிய பாத்திரம், வெண்கல பாத்திரமோ பித்தளை பாத்திரமோ எடுத்து அதெல்லாம் நல்லா கழுவி சுத்தப்படுத்தி அதுக்கு திருமண் போட்டு துளசி மாலையை கட்டி ஒரு நாலு அஞ்சு வீட்டுக்காவது போயிட்டு நாராயண கோபாலம் எடுத்து அந்த அரிசியை கொண்டாந்து பிரசாதம் பண்ணி அதை வெவ்வேறு விதமான தளிகை, சர்க்கரை பொங்கல் என்ன, சுண்டல் என்ன, பானகம் என்ன, பாயசம் என்ன, வடைபருப்பு என்ன என்று எல்லாத்தையும் செஞ்சு அதிலேயே பெருமாள் முகத்தை போட்டு அதில் மூணு இலையை போட்டு, நுனி இலையை போட்டு, ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு ஏற்றி வச்சு நெய் தீபம் போட்டு, அதெல்லாம் முக்கியம் என்னன்னா மலை மாதிரி அந்த மாவிளக்கு, அந்த மாவிளக்கை போட்டு அதில் நெய்யை நிறைய ஊற்றி பெரிய தீபத்தை போட்டு அந்த நெய் விளக்கு தீபத்தை காண்பித்து அந்த கோவிந்தனை வணங்குகின்ற பொழுது குறை ஒன்றுமில்லாத கோவிந்தன் நம்முடைய குறைகள் எல்லாவற்றையும் தீர்த்து விடுவார். அப்போ சொல்ல வேண்டிய பாசுரம்தான் இது. குன்றம் ஏந்தி குளிர்மழை காத்தவன் அன்று ஞாலம் அளந்த பிரான் பரன் சென்று சேர் திரு வெங்கடமாமலை ஒன்றுமே தொழ நம்பினை ஓய்வே. அந்த மாவிளக்குங்கிறது திருவேங்கட மாமலை. அந்த மாவிளக்கை நினைத்து கண்ணில் ஒத்துக்கிட்டு ஒரு முறை அந்த கோவிந்த நாம சங்கீர்த்தத்தை கோவிந்தா கோவிந்தா என்று சொன்னால் போதும், குறையில்லாத அந்த கோவிந்தன் நம்முடைய குறைகள் எல்லாவற்றையும் தொலைத்து நிறைவான நல்வாழ்வை அளிப்பார். அதுக்கு ஒத்தப்பட சனிக்கிழமை, மூணாவது சனிக்கிழமை, அற்புதமான நாள் அன்றைய நாள். அன்னைக்கு சுவாதி நட்சத்திரம் வருது, திருதியை திதியாக இருக்குது. திருதியை கிடைக்குமா? திருதியையில் எல்லா சுபகாரியங்களும் பண்ணலாமே. சனிக்கிழமை ஸ்திரவாரம் ஒன்று கொடுத்தால் அது நீங்கவே நீங்காது, நீங்காத செல்வத்தை கொடுக்கக்கூடிய வாரம். அன்றைக்கு பிராட்டியையும் பெருமாளையும் நினைத்து ஒரு மாவிளக்கு தீபத்தை ஏற்றி வழிபட்டால் நம்முடைய இல்லத்திலே செல்வ செழிப்பு கொட்டோ கொட்டோ என்று கொட்டும், நம்முடைய மனக்கவலைகளெல்லாம் மாறும். அதற்குத்தான் இந்த மூன்றாவது சனிக்கிழமை. மறக்காமல் கோவிந்தனை நினைத்து தளியல் போடுங்கள்.